ஞானஸ்வரூபாய நமக ஓம் ஓம்கார பிரணவரூபாய நமக ஓம் ஞானஸ்வரூபாய நமக ஓம் தேவாய நமக ஓம் சர்வக்ஷேத்திரவாசன்யாய நமக ஓம் சேத்ராய நமக ஓம் சேத்திரபாலாய நமக ஓம் சேத்திரஸ்வரூபாய நமக நமக ஓம் கலியுகாய நமக ஓம் கலியுகவரதாய நமக ஓம் வாசுரூபாய நமக ஓம் மயூர வாகனாய நமக ஓம் யுகி வாகனாய நமக ஓம் ராஜாதிராஜாய நமக ஓம் தியாயவாஜன்யாய நமக ஓம் உமாமகேஸ்வரப்பிரியாய நமக ஓம் வேலாயுதாய நமக ஓம் அம்மன்யாய நமக ஓம் குருகுகாய நமக ஓம் குகுநாதாய நமக ஓம் ஜாமிநாதாய நமக ஓம் சண்முகாய நமக ஓம் சுப்பிரமணியாய நமக ஓம் ஆவாய நமக ஓம் சர்வஸ்வரூபாய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாஹ ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினக பரிமள குசும அர்ச்சனானானி சமர்ப்பயாமி. பூர்வச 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 தர்சவதர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ஆரைக்கலகண்ட கதலீபலதாம்பூலயதசர்வம் நைவேத்யாமி நைவேத்யாந்தரணம் விசேஷ மதுவர்க்கானி காஷ்மீரபல பீஜாபல வித்யாபல கதலீபல சமூக நைவேத்யாமின ஆரிக்கலகண்ட கதலீபலதாம்பூ நைவேத்யாந்தரணம் ஆத்மன்யாம் சமர்ப்பயாமி. யஜமான் பவதி சந்திரபாவ அபாம் புஷ்போ புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யா ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளி தேவாசமேத சன்னானந்த சிவசுப்பிரமணிய சாமினகா வேதோத்த மந்திர புஷ்பாஞ்சலிம் பரிமள குசும புஷ்பாஞ்சலிம் சொர்ண புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. திராவிட வேதாணி ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை தென் இளந்தரை கோலும் ஜெயித்தனை நந்தே மகன்றனை ஞான கொழுந்தினை உந்தியல் வைத்தடியே போற்றுகின்றேனே. விடியதன் குருமை குளமிகை கரியது வடிகுட தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிபர அருளினன் மிகு கொடை வழிவினார் பயில் பலி வளமுறையிறையே. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நேர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்குவோம்.
உதற்கரியவன் அழகில் சோதியன்
பித்தா விரஜோடி பெருமானே அருளாலாயத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தின் உன்னை வைத்தாய் வெண்ணதன்பால் வெண்ணை நல்லோர் அருட்டுறைகள் அத்தா உனக்காளாயின் எல்லேன் எனலாமே. மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மனமெனும் பாறை தாக்கி மறிபோது வெண்ணாதே உனையினும் உணர்வை நல்காய். ஒற்றையோர் உடைகோவே மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்தவார் வாய்மை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே வனாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி குணாகி உயிராகி உம்மையுமாய் எம்மையுமாய் கோணாகி யான் எனதென்று குத்தாட்டுவானாகி நின்றாயே. என் சொல்லி வாழ்த்துவனோ கல்லா பழையும் கருதா பழையும் கசுந்தரியின் எல்லா பழையும் நின்னஞ்செழுத்தை எல்லா பழையும் துதியா பழையும் எல்லா பழையும் பொறுத்தருள் வாய்க்கச்சியே கம்பனே. வேயிரு தோழி வங்கன் படமுண்ட கண்ட மிக நல்ல வினை தடவி மாசிரை திங்கள் கங்கை முடிமேல் புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிவாம் இரண்டுடனே ஆசிரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே காதலாகி கை சுந்தரிகி கண்ணேர் மல்கே ஒதுவார் தம்மை மைக்கை பார்ப்பது வேதம் நான் எனக்கும்மை பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. மாசில் வினையும் மாலை மதியமும் வீசி தன்றலும் விங்கடவேனிலும் மூச்சு வண்டரை பொய்கையும் கொன்றதே ஈசன் எந்தை இணையடி நேழே குனித்த புருவமும் கொவ்வாயே செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் கணித்த ஜடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம்புடைய எடுத்த இந்த மாநிலத்தே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. பொய்யனேன் படைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி கையனேன் தன்னை இன்னும் காத்திடல் வேண்டும் போற்றி மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி போற்றி. குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர் வரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே இனம் தரும் பூங்குழலால் அபிராமி என் கடைக்கண்களே மண்கண்ட வெண்புடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பங்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் மின்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனம் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ. சகலகலாவல்லியே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் மணி புதைந்த அணியே அணியம் அணிக்கழையே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அவரதம் இருந்தே பணியேன் ஒருவரையும் நின் பத்மபாதம் அணிந்த பின்ன அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக தியாகம் வள்ளி தேவா சமேத சன்னானந்த சிவ சுப்பிரமணிய சாமினகா திராவிட ஸ்தோத்திரம் சமர்ப்பயாமி. சமா பிரார்த்தனா காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மதாவா பிரகிருதே துவா கரோமி யஸ்ய சகலம் பரத்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. மந்திரயினம் கிரியாயினம் பக்தியினம் சுரேட்பரயத்புஜிதம் மயா தேவ பரிபூர்ணாஸ்து மே. ஸ்ரீருத்ரம் நாஜனாமி நாஜனாமி சமகம் துக்தானி நாஜனாமி நாஜனாமி விஜர்சனம் பூஜா விதியம் நாஜனாமி சமர்ப்ப பரமேஸ்வரகர சரணாக்கிருதம் வாக்கியம் கர்மஜம் வா ஸ்வர்ணநயஜனம் வா அபராதம் விகிதம் மயவீதம் வா சர்மே ஜெய ஜெகர்ணாத்தே மகாதேவ சம்போ தவமேவ மாதா ச பிதா தவமேவ தவமேவ பந்துச்ச சகா தவமேவ தவமேவ வித்யா திரவிணம் தவமேவ தவமேவ சர்வம் மம தேவ தேவ சர்வஜனா சுகினோ பவந்தோ ததாஸ்து. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளிதேவா சமேதத்தன்னானந்த யோகிய பிரம்மண்ய சாமினக சுக்லபட்ச சஷ்டீனாம் சுக்லபட்ச சஷ்டீனாம்
சேதுராம்.
சேதுராமன்னாம்யாக சககுடும்பஸ்யாக கஷ்டசம்பத்திய சாய சந்தி அபிஷேகாராதனாக யத்கிஞ்சித உபசாராணி சமர்ப்பயாமி. வள்ளிதேவ சமேத சன்னானந்த சிவசுப்பிரமணிய சாமினக பாதகமல சரணாரவிந்தமஸ்து. ஸ்ரகணா பவத்து ஸ்ரகணோ புனக்தோ சகவீர்யம் கர்வாவவை தேஜஸ்வினாவதீதவஸ்தமா வித்விஷாவகை.